வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், இது போல தங்கத்தோட விலை சரின்ட்டு அதற்கு தகுந்த மாதிரி தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எழுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி எழுபதாகும். எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஆயிரத்து முந்நூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் கடந்த எட்டே வேலை நாட்கள், சரியா எட்டே வேலை நாட்களில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் அப்படிங்கிற பெரும் வீழ்ச்சியோட ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஆனது காணப்படுது. இதே வேலை அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தா காணப்பட்டது. ஒரே நாள்ல ஐம்பத்தி நான்கு ரூபாய் சரிவோட பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவும். சவரன் விலை ஒரு லட்சத்து முன்னூத்தி அறுபதா காணப்பட்டது. டக்குன்னு ஒரே நாள்ல நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டா இருக்கு. சவரனுக்கு நானூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படவில்லை. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த எட்டே வேலை நாட்களை இது ஆறாயிரத்து ஐநூத்தி முப்பத்தாறு ரூபாய் சவரனுக்கு ஒரு சரிவை சந்திச்சிருக்காங்க. வீழ்ச்சியை, பெரும் வீழ்ச்சியை சந்திச்சிருக்குன்னு சொல்லலாம். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. மேற்கொண்டு ஐம்பது ரூபாய் விலை சரிவோட பதினோராயிரத்தி நானூத்தி ஐம்பதா இருக்கு. சவரன் தொண்ணூத்தி ரெண்டாயிரமா காணப்பட்டது. நானூறு ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி ஓராயிரத்தி அறுநூறு ரூபாவா இருக்கு விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல கடும் வீழ்ச்சியை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த எட்டு வேலை நாட்களை பொறுத்த வரைக்கும் இது என்ன இருக்குன்னா ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான வீழ்ச்சியில காணப்படுது. இந்த பெரும் வீழ்ச்சி மேலும் தொடருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொடர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான்காயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல சரியறதுக்கான முக்கியமான வாய்ப்புகள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். உலக சந்தையில தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்கு. இதுவரை நம்மளுக்கு வந்து ஒரு அவுன்ஸுக்கு அறுபது அறுபத்தஞ்சு டாலர் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு அதிகமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபது எழுபது டாலர் வந்து அதிகபட்சமாக நூறு நூற்றி ஐம்பது டாலர் வரைக்கும் ஒரு அவுன்ஸுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கு. அதே வேளை பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுது. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுற காரணத்தால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை என்னதான் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வீழ்ச்சி அடைஞ்சு காணப்பட்டாலும் இன்னுமே சவரன் விலையை தொண்ணூறாயிரத்துக்கு மேல இருக்கு. அதுவும் இன்னொரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. ஒரு வழியா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிஞ்சு சாமானிய மக்கள் வாங்குற அளவுக்கு விலை குறைஞ்சா நல்லாவே இருக்கும். அந்த விலை குறையுமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியா இப்போ வரைக்கும்.